பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வெள்ளிக்கிழமை நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாளாக அமைய வல்ல இறைவனை பிரார்த்தித்து, இன்றைக்கு நாங்கள் வழக்கமான சைக்கிள் சவாரி பின்னரான ஒரு மருத்துவ ஆலோசனை வழங்கலாம். வழக்கமாக அந்த வெள்ளிக்கிழமையில் நாம் வீட்டுகளில் பிரியாணி, எண்ணெய் சாப்பாடு, கோழி பொரியல், இறைச்சி தம், அப்படி ஒரு கொழுப்பு குளுக்கோஸ் உள்ள உணவுகள், மாப்பொருள் உணவுகள் அதிகமாக சாப்பிடுவோம். அதே மாதிரி இந்த சாப்பாடை செமிக்கிறதுக்குன்னு சொல்லி வேறையா குளிர்பானங்கள், போத்தலில் சோடா அதுகெல்லாம் வாங்கி குடிப்போம். ஆகவே இதுகளை எப்படி நம்மளோட ஈரலை பாதிக்குது, இந்த ஈரல் பிரச்சனை வந்து இப்போ கொஞ்சம் அதிகரித்து வருது. இப்போ முந்தைய ஒரு காலத்தில் கிட்னி பிரச்சனை கொஞ்சம் முன்னோக்கி வந்துச்சு. இப்போ ஈரல் பழுது, ஈரலில் கொழுப்பு அடைக்கிறங்கிற பிரச்சனை வருது. ஆகவே அதை கொஞ்சம் அநேக நண்பர்கள் அதை எதிர்பார்க்காங்க. இளம் வயதினர் வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுகள் சாப்பிட்றது கூட, அதே மாதிரி இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்கள் குடிக்கிறது, கெமிக்கல் போட்ட உணவுகள், கலரிங் போட்ட உணவுகள் பாவனையெல்லாம் கூடிட்டு இருக்கு. அதனால இதுகள் எப்படி ஈரலை பழுதாக்குது, ஈரல்ற இதுகளை பற்றி பார்ப்போம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஈரலுங்கிறது நமக்கு ஒரு ஈரல் தன்றிக்கு. அந்த ஈரல் வந்து நாம் உள்ளெடுக்கிற எல்லா உணவும், அந்த உணவில் இருக்கிற நஞ்சுகள் எல்லாம் வந்து அகற்றுதான் இந்த ஈரலை தொழிற்பாடு. நம்ம சாப்பிட்ற உணவெல்லாம் முதலாவது அகத்துறிஞ்சப்பட்டு, உணவு கால்வாய் தொகுதியெல்லாம் அகத்துறிஞ்சப்பட்டு ஃபெஸ்ட்டாக போகிற உறுப்பு வந்து ஈரல். அப்போ ஈரலுக்கு போய் ஈரலில் நஞ்சகற்றப்பட்டு தான் நம்மளோட உடம்புல உள்ள மற்ற உறுப்புகளுக்கு நம்ம சாப்பிட்ட உணவுகள் சத்துக்கள்லாம் போய் சேரும் இயக்கத்துக்கு. அப்போ ஈரல் டேமேஜ் ஆனால் டிரெக்டாக இந்த நம்ம எடுக்கிற உணவுல இருக்கிற நஞ்சுகள், கெமிக்கல்லாம் போய் டிரெக்டாக உறுப்புகளை பாதிக்கும். அது சொல்கிற மல்டி ஓர்கன் ஃபெயிலியர்னு சொல்லி எல்லா உடல் உறுப்புகளையும் பாதிக்கும் ஈரல் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா. அப்போ ஈரல் தான் அந்த பெரியர். நம்ம எடுக்கிற சாப்பாட்டில் உதாரணமாக ஒரு டொஃபி எடுக்கோம், அதுக்கு கலரிங் போட்டு, சரியான ஒரு ட்ரிங்க் ஒன்று, அதுக்கு டேஸ்ட்டுக்கு ஒரு கெமிக்கலை போடுறாங்க. இப்படி அதே மாதிரி எக்ரோ கெமிக்கல்ஸ் அடிக்கப்பட்ட வெஜிடபிள்ஸ்கள், மற்ற மற்ற நாம் உட்கொள்கிற உணவுகள், அப்போ இதுகள் எல்லாம் வந்து டிரெக்டாக போய் என்ன செய்யும்டா மற்ற ஒரு அதெல்லாம் விரைவாக பே நோயாளிகள் வந்து இறக்குற ஈரல் டேமேஜ் ஆகி இனி அங்கால ஒன்றும் இயங்காது. கிட்னி பழுதா போகும், பிரெயினுக்கு டேமேஜ் வரும், எல்லா உறுப்புகள்லையும் டேமேஜ் வரும். அப்போ அதனால நாங்கள் அந்த ஈரலை வந்து ஒரு முக்கியமான ஒரு செயற்பாடு செஞ்சிட்டு இருக்கு. அதில் நம்ம இப்போ நான் சொன்னேன், சாப்பிட்ற உணவுல ஃபெஸ்ட்டாக போகுது ஈரல் தான். அதால் முதலாவது ஈரலில் தான் அந்த அந்த இதுகள் படிவுகளும் கூட வார. உதாரணமாக கொழுப்புணவுகள், பொரியல்கள், எண்ணெய், அந்த சாப்பாடுகள் அதிகமாக சாப்பிட்டோம்னா அது டிரெக்டாக போய் ஈரலில் அடைக்கிறது தான் கூட. அதால் அந்த ஃபெட்டி லிவர்னு சொல்லி ஈரலில் கொழுப்பு அடைச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி நாம் எடுக்கிற மாப்பொருள் உணவுகளும் வந்து அதிகமாக மேலதிகமாக இருந்தால் அதில் இருக்கிற குளுக்கோஸ், மாப்பொருள் சமிபாடு அடைஞ்சால் குளுக்கோஸாக மாறும், இனி இனிப்புகளும் குளுக்கோஸாக வரும். இப்போ இதெல்லாம் போய் ஃபெஸ்ட்டாக சேமிக்கப்படுற இடமும் ஈரல் தான், கிளைகோஜனாக சேமிக்கப்படுற. ஏன்னா ஒரு எமர்ஜென்சிக்கு நம்மளுக்கு குளுக்கோஸ் தேவைப்பட்டால் ஈரலிருந்து திருப்பி சக்திக்கு குளுக்கோஸ் வரும். அப்படி அது எக்ஸ்ட்ராவாக போகக்குள்ள அந்த குளுக்கோஸ் வந்து எண்டோஜீனஸ் ஃபேட்டுன்னு சொல்கிறேன், அதாவது உடல் உற்பத்தி செய்கிற கொழுப்பு, அந்த கொழுப்பு உள்ளுக்கு அடைக்க தொடங்கும். இப்போ இதுகளால் வந்து இந்த ஃபெட்டி லிவருங்கிறது வருது. அதில் கிரேட் ஒன் ஃபெட்டி லிவருங்கிறது பொதுவாக எல்லாருக்கும் இருக்கும். நம்மளோட வயசுக்கெல்லாம் இப்போ நம்ம ஐம்பது வருஷம் சாப்பிட்ட உணவுகள் இருக்கிற கொழுப்புகள் கொஞ்சம் இருக்கும். ஆனால் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுச்சுன்னா இப்போ கிரேட் த்ரீ ஃபோர் ஃபைவ்னு வந்தால், கிரேட் ஃபைவ் ஃபெட்டி லிவர் வந்தால் ஈரல் கலங்கள் எல்லாம் டேமேஜ் ஆகிற கட்டம் வருது. செயற்பா உள்ளுக்கெல்லாம் கொழுப்பு அடைச்சிடும். அப்போ சாதாரணமான தொழிற்பாடுகள் எல்லாம் இழந்து போகும். இழந்து போகக்குள்ள தான் அந்த லிவர் ஃபெயிலியர் சிரோசிஸ் சொல்லி ஒன்று வரும். இந்த கிரேட் ஃபைவ்க்கு வந்தால் ஃபெட்டி லிவர் சிரோசிஸ்னா எல்லாம் வந்து இந்த ஃபைப்ரஸாக போய்த்திரும். ஃபைப்ரஸ்னா அந்த ஸ்கார் மாதிரி, இந்த தழும்புகள் மாதிரி வந்துடும் ஈரல் ஃபுல்லாக. அப்போ நார்மலாக நம்ம தழும்பு கல் மாதிரிங்க, அது மாதிரி ஆயிடும், ஹார்ட் ஆயிடும். அப்போ ஃபங்க்ஷன் பண்ணுற டிஷ்யூ வந்து குறைஞ்சிரும். குறைஞ்சி டோட்டலாக லிவர் ஃபெயிலியர் வருது. அதால அந்த அது லிவர் சிரோசிஸ் வந்தால் கேன்சர் வாரத்துக்கும் சான்ஸ் இருக்குது, ஈரலில் கேன்சராக மாறுறது. அப்போ இப்படி ஒரு காம்ப்ளிகேஷன் இது வந்து படிப்படியாக நடக்கிறதா நம்மளுக்கு அறிகுறிகள் பெருசாக காட்டாது. அதான் அங்கே பிரச்சனை. இப்போ கிட்னி ஃபெயிலியர் நம்ம கேள்விப்படுற திடீர்னு அப்பலான்னு நம்ம போன மாதிரி சந்திச்ச ஒரு ஆள் அறிப்போம், ஆனால் அவருக்கு கிட்னி பழுதாக போயிட்டான் கேள்விப்படுறோம். அப்போ அந்த ஒரு மாதத்துக்குள்ளே பழுதாகிறது இல்லை, அது படிப்படியாக பழுதாகிட்டு வரும். நம்மளுக்கு ஒரு கிட்னி இருந்தாலும் ஒன்று வேலை செய்கிறதால நம்மளுக்கு அறிகுறி காட்டாது. இப்போ ரெண்டு இருந்து ஒரு கிட்னி பழுதாக இருந்தாலும் கூட ஒன்று வேலை செய்கிறதா அறிகுறி காட்டாது. நாம ஸ்கேன் ஒன்று பண்ணி வேறு டெஸ்ட்டுகள் செய்து பார்க்கக்குள்ள கண்டுபிடிக்கலாம். அந்த ஸ்பெசிஃபிக்கான டெஸ்ட்டுகள் செஞ்சால் தான் கண்டுபிடிக்கலாம். அது மாதிரி தான் ஈரலும். அதாவது நாங்கள் வந்து இப்போ ஸ்கேன் பண்ணி பார்த்தா ஈரலில் கொழுப்பு இருக்கா, ஈரலில் எதுவும் கட்டிகள் இருக்கா, ஈரலில் டேமேஜ் இருக்கான்னு பார்க்கலாம். அதோட பிளட் டெஸ்ட் ஒன்று இருக்கு, லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எல்எஃப்டின்னா நார்மலாக செய்யலாம். யாரும் போய் எனக்கு லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் ஒன்று செய்யணும்னு சொல்லி சொன்னால் செய்து பார்க்கலாம். செய்து பார்த்தா அதில் பிளட் ரிப்போர்ட்டை வச்சு அதில் லிவர் என்சைம்கள் பிலிரூபின் எத்தனை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை அவ்வளோயும் பார்த்து நாங்கள் நாங்களே அதை பார்த்தா ரிப்போர்ட்டில் நார்மல் ரேஞ்சு போட்டிருக்கு பக்கத்தில். இப்போ நாம சாதாரணமாக பார்க்கலாம் நம்மளோட எத்தனை இருக்கு எத்தனைக்குள்ளே இருக்கணும், அதை வச்சு நம்ம பார்த்துட்டு டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டலாம். அதே மாதிரி ஸ்கேனும் வந்து இப்போ வந்து ஃப்ரீலி அவைலபிள், எல்லா இடமும் நாங்கள் ஸ்கேன் பண்ணக்கூடிய வசதி இருக்கு, கன்சல்டன்ட் இருக்காங்க. அப்போ அதனால் நாங்கள் ஸ்கேன் ஒன்று பண்ணி பார்க்குறது. அப்படி பார்த்து நாங்களாக இதுகளை பார்த்து கண்டுபிடிச்சோம்னு சொல்லி சொன்னால் அதுக்குரிய ஆரம்ப ஸ்டெப்ஸுகளை நாங்கள் ஈரல் பழுதாமல் பாதுகாக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். அது நம்மளோட கடமையும் கூட. என்ன அல்லாஹ் தாலா நம்மளுக்கு ஈரலை தந்திருக்கான், உடல் உறுப்புகளை தந்திருக்கு, என்ன அது ஒரு பாக்கியம் தான் நம்மளுக்கு. அப்போ அதை நாம் பாதுகாக்காமக்கு இந்தந்த உணவுகள் நம்மளோட ஈரலை பழுதாக்கும், இந்தந்த உணவுகள் நம்மளோட கிட்னியை டேமேஜ் பண்ணும் தெரிஞ்சு நாம பழுதாக்கினா மறுமையில் நம்மளுக்கு கேள்வி அடைக்கிறீங்க. ஆ நாம் அதை அது ஒரு ஆழமாக பார்த்தோம்னா நாம் கடும் கேர்லெஸ் இருக்கோம். நாம் பழுதாக்கி போட்டு துவா செய்கிறோம், என்ன எல்லாத்தையும் செய்து போட்டு கடைசியாக வருத்தம் கொண்டு வந்து டேமேஜ் ஆனதுக்கு பிறகு அல்லாஹ் காப்பாத்துன்னு சொல்லி நம்ம துவா செய்கிறோம். அதுக்கு முதல்ல நம்மளுக்கு அறிவை தந்து கண்டுபிடிக்க வச்சு இது இது இல்லை இது இது வருதுங்கிறதெல்லாம் இப்போ டாக்டர்ஸ் மாரோ விஞ்ஞானிகளோ கண்டுபிடிக்கிற என்னத்தை அழகாக படைச்சிருக்காது. அந்த கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரிக்கு படிக்கக்கூடிய மாதிரி தான் எல்லா சிஸ்டமும் படைக்கப்பட்டிருக்கு அழகா. அப்போ அந்த சிஸ்டம் எல்லாம் பார்க்கக்குள்ள நம்மளுக்கு நாம் படித்து தேடி தேடி நம்ம கண்டுபிடிக்கணும்ன்றதால அது படைக்கப்பட்டிருக்கு. அப்போ அப்படி பார்க்கல அதை வச்சு நாம் ஆலோசனையை வழங்குறோம், இப்படியானதுகளை நீங்கள் தவிர்த்து கொள்ளணும்னு சொல்லி. இப்போ நம்ம உண்மை கலரிங் போட்ட உணவுகள் எல்லாம் வந்து நாம் மேக்சிமம் குறைக்கணும். இருந்தாப்புல ஒரு நாள் சாப்பிட்டு பிரச்சனை இல்லை, நாம் அது ரெகுலராக எடுக்கக்குள்ள தான் அந்த டேமேஜ் வரும். இருந்தாப்புல ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், அந்த அன்றைக்கு மட்டும் ஒரு சோடா குடித்தோம், ஒரு மந்த்துக்கு ஒருக்கா ஒரு ஸ்பெஷல் டே, அந்த அன்றைக்கு கொஞ்சம் கொழுப்பு உணவு கூட சாப்பிட்டோம்னா அது ஒன் டே தானே, அது பெரிய ஒரு டேமேஜ் நம்மளுக்கு ஏற்படுத்த மாட்டான். அதனால நாங்கள் அதை ரெகுலராக எடுக்கப்படா. டெய்லி கிழமையில் நாலஞ்சு நாளைக்கு தான் சாப்பாடு, ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டா சோடா குடிக்கிறது என்ன. அடுத்து இப்போ இயற்கையான பானங்கள் இருக்குதானே, கெமிக்கல் போடாத இயற்கையான பழச்சாறுகளை நாம் கலந்து குடிக்கிறது என்ன. இதெல்லாம் வாங்க ஆகல, கடையில் வழியே சும்மா இருக்குது, பேஷன் ஃப்ரூட் சும்மா கிடக்கு, புளித்தோட சும்மா கிடக்கு, தேசிக்காவெல்லாம் கிடக்கு. இப்போ இதெல்லாம் வாங்குற இல்லையே பிள்ளைகள். இப்போ இருக்கிற ஜெனரேஷன் வந்து அதான் சரியான கவலை என்னென்னா, யங் ஜெனரேஷன் வந்து ஆரோக்கியமற்ற உணவுகளை தான் அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. யங் ஜெனரேஷன் வயசான ஆட்கள் எல்லாம் ஆரோக்கியமான உணவை தேடி சாப்பிட்றாங்க. அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய விடயமா இருக்கு. ஏண்டா வயசானாக்கள் வாழ போகிறது குறைய தன்னம், அவங்க இன்னமும் வாழணும்ன்ற உணவுகளை சாப்பிட்றாங்க. இளம் வயதினர் வந்து நாம் கஷ்டப்பட்டு படிப்பிக்காம எல்லாம் செய்கிறோம், கடைசியில் அவங்க வந்து திடீர் மரணங்களுக்கு உள்ளாகுறாங்க. ஒவ்வொரு வகையான வருத்தங்கள் வருது. ஆகவே நாங்கள் அந்த சந்ததியை பாதுகாக்கிறோன்னா நம்மளோட வீட்டுகளில் இந்த ப்ராக்டிஸை வந்து நாங்கள் இப்படியான செயற்கையான உணவுகள், இந்த கொழுப்பு, ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்களை நம்மளோட நம்மளோட வீட்டுகளில் நம்மளோட பிள்ளைகளுக்கு நம்மளோட பொறுப்பும் இருக்காது. இப்போ அவங்க விளங்காம அதுகளை சோடா வாங்குறது அதுகளை குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அதுகளை நாங்கள் தவிர்த்து ஆரோக்கியமான ஒரு சமூகத்தை நாம் கட்டி எழுப்ப வேண்டியது நம்மளோட பொறுப்புன்னு கூறி வாய்ப்புக்கு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.